அதாவது இந்த ஷெட்னுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1000 ப்ளஸ் வருங்க.
ம்.
இப்போ அட் பிரசன்டா நாங்கள் வச்சிருக்கிறது 700 கோட்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம். எங்ககிட்ட வளர்ப்பு குட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா வகை வளர்ப்பு குட்டியும் இருக்குங்க.
ம், ம்.
எங்ககிட்ட நெல்லூர் ஜுடுப்பி இருக்குங்க, ஓங்கல் இருக்குங்க, மயிலம்பாடியும் இருக்குங்க, ப்ளஸ் தலைச்சேரி இருக்கு, பன்னூர் இருக்கு, போயர் எல்லாமே எல்லா வெரைட்டிஸும் நாங்கள் வச்சிருக்கோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு திடகாத்தமாக ஒரு 15 கிலோ குட்டி எடுத்தோம்னா ஒரு 7000 ரூபாய்க்குள்ள எடுக்கலாங்க.
ம்.
அதை நாங்கள் ஏன் 7000 ரூபான்னு சொல்லி சொல்றோம்னா, நீங்க எஸ்பெஷலி எனக்கு இந்த ரேட்ல வேணும், இந்த சைஸ்ல வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது தகுந்த மாதிரி கொடுக்குறோம். ஃபார்ம்ல இருந்து வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்க வேக்சினேஷன், டிவார்மிங் அந்த ஃபர்ஸ்ட் அந்த ப்ராசஸ்லாம் நீங்க பண்ணவே தேவையில்லை. என்னன்னா லீன் மீட்ஸ் என்னன்னா கறி வந்து சாஃப்டா இருக்கும், கொழுப்பு கண்டன் வந்து கம்மியா இருக்கும். சொன்ன மாதிரி 3 விதமா கொடுக்குறோம். அவங்க கெடா கேட்டாங்கன்னா கெடாவே நாங்க கொடுத்துருவோம். எங்க கிட்ட அறுத்து நாங்க வெறும் கறியா கேட்டா கூட கொடுத்துருவோம். இல்ல எங்க ஸ்பாட்ல இல்ல எனக்கு இல்ல எனக்கு நான் நேர்ல என்னால பார்க்கணும், நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க ஸ்பாட்லயே வந்து எங்க டீம் இருக்காங்க, ஸ்லாட்டர் பண்ணி உங்களுக்கு வச்சு கிளீனஸா ஜென்யூனா ஏதாவது பண்ணி கொடுப்போம் நாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார் நம்ம ஃபார்ம் பற்றி சொல்லுங்கள். ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், என்னோட பேர் வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர்.
ஓகே.
என்னோட ஃபார்ம் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் கோட் ஃபார்ம்னு வச்சிருக்கோம். இவர் வந்து என்னுடைய பிரதர்.
ஓகேங்க சார்.
இவர் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே சார்.
இது லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
எத்தனை வருஷமாக அந்த நம்ம ஃபார்ம் ரன் பண்ணிட்டு?
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் Hosur ல இருக்குங்க.
ஓகே ஓகே. ம்.
Hosur ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் உள்ளார வந்து பாத்தீங்கன்னா நந்திமங்கலம்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குங்க.
ஓகே.
அந்த இடத்துல வந்து இது ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க.
ஷெட்டோட கெப்பாசிட்டி எவ்வளோ, எவ்வளோ ஆடுகள் இங்கே விடலாங்க சார்?
அதாவது இதனுடைய ஷெட்னுடைய கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 1000 ப்ளஸ் வருங்க.
ம்.
இப்போ அட் பிரசன்டா நாங்க வச்சிருக்கிறது 700 கோட்ஸ் நாங்க வச்சிருக்கிறோங்க.
ம், ம், ம்.
அந்த மாதிரி நாங்க வச்சு நாங்க பாத்துட்டு இருக்கிறோங்க.
ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரீடுமே இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஆல்மோஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா நாங்க எல்லா பிரீடும் வச்சிருக்கோங்க. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மயிலம்பாடி வச்சிருக்கோம், நெல்லூர் ஜுடுப்பி வச்சிருக்கோம், ஓங்கல் வச்சிருக்கோம், தலைச்சேரி வச்சிருக்கோம், போயர் வச்சிருக்கோம், சிரோகி வச்சிருக்கோம்.
ம்.
இன்னும் பாத்தீங்கன்னா எங்களை பன்னூர் வச்சிருக்கோம், அதுவும் வச்சிருக்கோம். எட்டயாபுரம் பொட்டுக்குட்டியும் நாங்க வச்சிருக்கிறோங்க. இது எல்லாமே யார் யார் என்னென்ன மாதிரி கேட்கறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் வச்சு நாங்க பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஓகேங்க சார். இப்போ இவ்வளோ ப்ரீட் வச்சுருக்கீங்க. ஸோ மெயினாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
மெயின் பார்த்தீங்கன்னா மீட் பர்பஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
மீட்டுக்கு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
மீட்டுக்கு தான். மயிலம்பாடி இருக்குது, அதுவும் மீட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். மயிலம்பாடி, நெல்லூர் ஜுடிப்பி, எட்டயபுரம், இது மூணும் மீட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக கேட்குறாங்க குட்டிங்க, வளர்ப்பு கேட்குறாங்க, அதுக்கும் வளர்ப்பு குட்டி எடுத்தும் தரோம்.
இப்போ வளர்ப்பு குட்டியும் கொடுக்குறோம் நம்ம.
நம்ம வச்சிருக்கோம், ரெண்டுமே இருக்குது.
உங்ககிட்டயுமே இருக்கும், நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்தும் கொடுக்குறோம்.
கேட்டிங்கன்னா வெளியில எடுத்து கொடுத்துறோம்.
ஓகே. இதை தாண்டி வேறு என்னென்ன இருக்கா கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா கறி கடைக்காரங்க வந்து லோக்கலில் கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறது.
ம், ம்.
அது இல்லாத கல்யாண ஆர்டர் கேட்பாங்க, அதுக்கும் கொடுக்குறோம்.
ம். ஸோ பல்க் ஆர்டர் வேணும்னா அதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க.
அதுக்கும் கொடுக்குறோம். ப்ளஸ் ஹக்கீகா கேட்பாங்க, ஹக்கீகா கொடுக்குறோம்.
ம், ம்.
அது இல்லாத ப்ளஸ் பக்ரீத் பர்பஸும் வச்சுருக்கிறோம்.
ஓகே சார், கிட்டத்தட்ட 1000 ஆடுகள் கிட்ட இதில் விடலாம் அப்படின்னா அதோட செட்டு சைஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். எவ்வளோ சைஸ்?
செட்டு சைஸு பார்த்தீங்கன்னா 55க்கு 140 சைஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷனாக தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க சார். ம், ம், ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் ஒன்று, அதை விட்டா மீடியம் சைஸு, பெரிய சைஸு, எல்லாம் பார்ட்டிஷன் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிறோம்.
ஓகே
அது இல்லாத தீவனம் போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், தனித்தனியாக இருந்து பிரித்து போடுறதுக்கு.
ஓகே ஓகே. ம், ம். மேனேஜ் என்ன தான் நீங்கள் அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருந்தாலும் இதை தாண்டி நிறைய டிசீஸ் வரும். அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க நீங்கள்?
சார் அது மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா சந்தையிலேருந்து கொண்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிபிஆர் இன்ஜெக்ஷன் பண்ணிடுறது, டிவார்மிங் பண்ணிடுறது, வந்து குவாரண்டைன் வச்சு அதுக்கப்புறமேல தான் மேலே ஏற்றுறதுங்க.
ஓகே ஓகேங்க சார். குவாரண்டைனுக்கு தனியாக இடம் இருக்குது.
குவாரண்டைன் தனியாக இடம் இருக்கு.
ஓகே சார், இப்போ இவ்வளோ ப்ரீடு வச்சுருக்கீங்க, இதெல்லாம் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
சார்
நீங்களே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாலும் எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, நம்மளே டைரெக்டாக சந்தைக்கு போயிடுறோம், போய் எடுத்துகிட்டு வந்துடுறது.
ஓகேங்க சார்.
இப்போ நெல்லூர் ஜுடிப்பி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கோம், அது கூடூர் சந்தையில் போய் எடுத்துக்கிறது.
குட் சார்.
அதை விட்டா எட்டயபுரம் சந்தை இருக்குது, எட்டயபுரம் சந்தையில் போய் மயிலம்பாடி பிடிச்சிட்டு வந்துடுறது.
ம் ம் ம்.
அதெல்லாம் கொண்டு வந்து தனியாக குவாரண்டைன் பண்ணி இது மேலே ஏற்றிக்கிறது ஃபார்முக்கு.
இந்த ப்ரீட்லாம் எங்கே சார்? இந்த பன்னூர் இதெல்லாம் சொல்கிறீங்களா, இதெல்லாம் எங்கேருந்து சார் எடுத்துட்டு வருவீங்க?
சார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னூர் பிரீடு, இது மைசூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க.
ஓ, மைசூர்லேருந்து.
ஆமாங்க,
ஸோ எல்லா சந்தையிலும் நம்ம ட்ராவல் பண்ணி அங்கெல்லாம் குவாலிட்டியானது எடுத்துகிட்டு வந்துடுவீங்க.
ஆமாம். அங்கேருந்து போய் எது நமக்கு பிடிச்சதோ அது தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுறது.
ஸோ அதனால தான் நீங்கள் சொல்கிறீங்க வளர்ப்பு குட்டிகள் கேட்டாலும் எது கேட்டாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக அதுக்கு இருக்க எடுத்துக்கலாம். சரி, இது பார்த்தீங்கன்னா இது நெல்லூர் ஜுடிப்பி, இது ஒரு பிரீடு இருக்குது.
ஆ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பிலோ வந்து உங்களுக்கு அபவுட் 30 kgs இருக்குது இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்குது.
ஓ, இந்த கம்பார்ட்மெண்ட்டில். ஓகே. இந்த காதில் கொஞ்சம் பிளட்டு வந்த மாதிரி
இது வந்து எல்லாத்துக்கும் கொம்பு உருவிட்டு இருக்கோம், உருவுறதுனால இப்போ தான் உருவணும், அதனால பிளட்டு வந்துட்டு இருக்கு.
கொம்பு உருவிட்டுறீங்க. என்ன காரணத்துக்காக உருவுறோம் சார் அது?
கொம்பு உருவுனா நெக்ஸ்ட் கொம்பு இன்னும் கொஞ்சம் சைனிங்காக வரும், கொஞ்சம் நல்லா இருக்கும், அந்த இது சேப் வரணும்.
ஓகே, ஷேப் வரும். ஆ ஓகேங்க சார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தாண்ட இன்னொரு ப்ரீடிங் இருக்குது, இது மயிலம்பாடி.
ம் ஓகே
மயிலாம்பாடி இது இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கொம்பு இப்போ உருவி விட்டது தான், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பிளட் வந்துட்டு இருக்கும்.
ஓகே
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதில் மேச்சேரி வெள்ளாடு பார்த்தீங்கன்னா தலைச்சேரி, தலைச்சேரி கிராஸுங்க, இதெல்லாம் போயர் கிராஸுங்க.
ஓகே. ம்
இது ஒரு பிரீடு தனியாக வச்சுருக்கோம் வளர்ப்புக்கோசரம்.
ஓகே ஓகே
இது பார்த்தீங்கன்னா நெல்லூர் ஜுடிப்பி ஃபீமேல்ஸ் இருக்குது, நாமளே இங்கே ப்ரீடிங் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறோம்.
ஓகேங்க சார். ஓகே.
அது விட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பெரிய சைஸ் கேட்குறாங்க, பொட்டு கடை இது ஒன்று இருக்குது, இந்த சைஸ் ஒன்று வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் குட்டிங்க, ஒரு 15 கிலோ 16 கிலோ சைஸ் குட்டிங்க வச்சுருக்கிறோம், இளங்குட்டிங்க.
கொஞ்சம் இளங்குட்டிங்களா? ம்.
ஆமாம். அதை விட்ட இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா போயர் வச்சுருக்கோம்.
இது இந்த போயர் வந்து கிராஸா இல்லை எப்படிங்க சார் இது?
இதெல்லாம் பியூர் பிளட்டுங்க, பியூர் பிளட்டு சவுத் ஆஃப்ரிக்கன் போயருங்க, எல்லாம் ஒரிஜினல் பிரீடுங்க இதெல்லாம்.
ஓகே.
இது ஒன்று தனியாக வச்சுருக்கிறோம்.
இல்லை பார்த்தாலே தெரியுது.
ஆமாம்,
ஓகே. இது பியூர் லைனு.
எல்லாம் பியூர் லைன்.
ஓகே.
இது ப்ரீடிங் கோசம் வச்சுருக்கோம்.
இது என்னங்க சார்? என்ன?
இது பன்னூர் குட்டிங்க, பன்னூர் குட்டிங்க.
ம் ம்
இதெல்லாம் இது ஒரு சிலர் கேட்குறாங்க, பக்ரீத் கோசரமும் வச்சுருக்கிறோம்.
ம் ம்.
இதா தலைச்சேரிங்க, தலைச்சேரி கிராஸுங்க.
தலைச்சேரி குட்டிங்க.
தலைச்சேரி போயர் கிராஸோட இது குட்டிங்கெல்லாம் இறக்கியிருக்கேன்.
இந்த கட்டையாக இருக்குது எது என்ன சார் இது?
இது பார்த்தீங்கன்னா அசாம் பிரீடு, ஒரு சிலர் கேட்டாங்க, அதுக்கோசரம் இறக்கி வச்சிருக்கோம்.
ஓகே.
இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இது சின்ன சைஸுங்க இருக்குது, 12 கிலோ 13 கிலோ சைஸுங்க இருக்குது.
ம்.
இதுக்கு தனியாக ஒரு கமாண்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
இது மயிலம்பாடியில் சின்ன சைஸுங்களா?
மயிலம்பாடியில் சின்ன சைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லூர் ஜுடிப்பிங்க, இது எல்லாம் 20 kilo size, 20 kilo size, பக்கத்தில் 25 கிலோ சைஸு, இப்படி ப்ரீடிங் சைஸ் தகுந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கிறது.
ம். okay சார், இப்போ பேட்ச் வைஸ் எல்லாம் பிடிச்சிருங்க, இதுக்கு ஃபீடு வந்து என்ன மாதிரி கொடுத்துட்றீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் ஃபீட் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க சார்.
கான்ஸ்டன்ட் ஃபீடு பார்த்தீங்கன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
Okay okay sir.
அந்த கான்ஸ்டன்ட் ஃபீடு மார்னிங் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைமு.
ஓகே.
பாடி வெயிட்க்கு பார்த்தீங்கன்னா 1 kgக்கு 40 கிராம் கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay sir.
காலையில் ஒன் டைமு, ஈவினிங் ஒன் time, இது 2 டைம் கொடுக்குறோம்.
ஸோ அதான் மெயின் ஃபீடு.
ஆமாங்க.
Okay okay. கறி பர்பஸ்க்காக வெயிட் கெயினுக்காக அது நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், காலையில் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 8 மணிக்கு கொடுக்குறோம்.
ஆ.
அதை விட்டால் ஈவினிங் 6 மணிக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அது ஒரு செட்டுக்கு தனித்தனியாக எத்தனை நம்பர்ஸ்ன்னு பார்த்து அது தகுந்த மாதிரி வெயிட், காலையில் ஒரு டைம் வெயிட்டு, ஈவினிங் ஒரு டைம் வெயிட்டு, அந்த மாதிரி பாடி வெயிட் தகுந்த மாதிரி பிரித்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஓகேங்க சார். அது எப்படி ரிசல்ட் இருக்குங்களா? நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற வெயிட் வருதுங்களா சார்?
கண்டிப்பாக வந்துட்டு இருக்குங்க.
ம் ம்.
5 kilo monthly 5 to 6 kg average வந்துடுது.
Okay, average வந்துடுது. ஓகே, உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க ஏதாச்சும் வந்து பல்காக கறி வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி அட்வான்டேஜ் இதில் கிடைக்கும் உங்கள்கிட்ட வாங்கும்போது?
சார், இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்குறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பரன் மட்டும் வளர்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் ஃபீடு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
கொடுக்கறதுனால மந்த்லி உங்களுக்கு 5 to 6 kg weight ஏறுது.
ஓகே.
ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் மீட்டோட பெர்சன்டேஜ் உங்களுக்கு அதிகமாக வரும்.
ஓகே.
மீட் பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 60% வரும்.
ஷோராக வரும்.
சோறாக வருங்க.
ம்.
30 கிலோ உயிரடை எடுத்தீங்கன்னா 18 கிலோ கறி உங்களுக்கு கேரண்டியாக வருது.
இல்லை ஆல்ரெடி கொடுத்து நம்ம இது மாதிரி ரிசல்ட் எடுத்துருக்கீங்களா?
இல்லை, எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் பக்ரீத்துக்கெல்லாம் கொடுத்துருந்தோம்.
ம்.
கொடுத்ததெல்லாம் எல்லாமே ஃபீட்பேக் கொடுத்தாங்க. எல்லாம் நல்லா இருக்கு, மீட்டும் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மீட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றாங்க.
அதாவது ஃபேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, கறி அதிகமாக இருக்குது.
ஆமாம், ஃபேட்டு கம்மியாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ம் ம்.
அது தகுந்த மாதிரியே இருக்குது எல்லாமே.
ஏன்னா இப்போ பண்ணை முறையில் வளர்க்கனா கொழுப்பு அதிகமாக இருக்குங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வரும்.
இல்லை, நம்ம அதுக்கு தான் கம்பெனியில் பேசி ஃபீடு மட்டும் நம்ம தனியாக இது எடுத்திருக்கோம்.
கஸ்டமைஸாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி.
கஸ்டமர் தான் நம்ம கேட்டு எடுத்துக்கிறதுனால, அது பேசி எடுக்கிறதுனால மீட் பர்சன் உங்களுக்கு நிறைய வரும்.
ஸோ அந்த ஃபீடில் தான் நம்ம இது பண்ணுறது இருக்குது.
ஆமாங்க
ஃபீடு ப்ளஸ் நம்ம வளர்ப்பு முறை பொறுத்து.
மேம்.
இப்போ நீங்கள் இப்போ ஓசூரில் இருக்கீங்க, அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்குறாங்க எனக்கு இத்தனை டன்னு கறி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எப்படி சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க?
சார் கேட்பாங்க, கல்யாண ஆர்டர் கேட்பாங்க.
ம்.
கேட்டாங்கன்னா அவங்க கேட்குற தகுந்த பொறுத்து இருக்குது.
ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே உயிரோட கொண்டு வந்து கொடுத்துருவோம் உங்களுக்கு, ஆடாக கொடுத்துருவோம்.
ஆடாக கொடுத்துருவீங்க. ஓகே.
அப்படி இல்லை உங்களுக்கு கறி தான் வேணும்னா உயிரோட கொண்டு வந்து உங்கள் இடத்துலயே வச்சு கறி கட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு தனியாக ஆளுங்க இருக்காங்க.
இப்போ நீங்கள் ஓசூரில் இருக்கீங்க, அவங்க வேறு இடத்துல இருக்காங்க, அவங்களே பக்கத்தில் மார்க்கெட்டு நிறைய கறி கடையெல்லாம் இருக்கும், அங்கேயே போய் டேரெக்டாக வாங்கிக்கலாமே, உங்ககிட்ட ஏன் வாங்கணும்?
ஆமாங்க சார். இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருக்குன்னு சொல்கிறீங்க, அது இருக்குது.
ம். ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொட்டாடுங்க கட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது இல்லாத வீக்கான ஆடுங்க கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்குவாங்க.
ம் ம்.
தண்ணி ஊற்றி நிறையா இருக்குது, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பண்ணிடுவாங்க.
ஓகே. ம் ம் ம்.
இதை நம்மளுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே சைஸு எல்லாம் ஒரே ஈக்குவல் இதாக இருக்கும்.
ம்.
அது கொண்டு வந்து உங்களுக்கு கறி டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஸ்பாட்டில் உங்கள் கண்ணு முன்னாடியே நாங்கள் அறுத்து கொடுத்துட்றோம்.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கு பார்த்தீங்கன்னா கறி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன்.
ம் ம்.
கொடுத்தது அவங்க சொன்ன ஃபீட்பேக் வச்சு தான் நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஓகேங்க சார். அது இல்லாமல் அந்த மீட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும்.
மீட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது, டேஸ்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
என்ன சொல்கிறீங்கன்னா நீங்கள் ஆடே டேரெக்டாக கொண்டு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி அடுத்து நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதே மாதிரி பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணிடுறது.
ஓகே.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாமே கெடா சைஸ் மட்டும் தான் கொடுக்கும். ஒரு கெடாவே தான் கொடுக்கறது.
பொட்டை ஆடுங்க எதுவும் மிக்ஸ் பண்ணாத எல்லாமே கடா மட்டும் தான் கொடுக்குறது.
சார், இப்போ இந்த கறி தேவைக்கு எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம வளர்ப்பு குட்டியும் கொடுக்குறோம், அது என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறோம் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், அதான் வளர்ப்பு குட்டிங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிக அளவு நாங்கள் எடுக்கிறது வந்து நாங்கள் கூடூர் சந்தையில் நாங்கள் எடுக்கிறோங்க.
சரிங்க சார்.
கூடூர் சந்தையில் எடுக்கிறோம், நாங்கள் எட்டாபுரத்துலையும் எடுக்கிறோம்.
ம்.
ப்ளஸ் மற்ற எங்களுக்கு எந்த சந்தையில் கொஞ்சம் தோதா இருக்கோ அது மாதிரி எடுக்கிறோம். அதிகம் நாங்கள் கூடூர் சந்தையில் எடுக்கிறோம்.
ஓகே.
கூடூர் சந்தையில் எடுத்துகிட்டு வந்து கரெக்டான அந்த என்ன பக்குவமான முறையில் வந்து ஆடுங்களை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக அது குவாரண்டைன் பண்ணி நாங்கள் அதுக்கு முறையான வந்து டிவார்மிங் பண்ணி ப்ளஸ் பிபிஆர் இன்ஜெக்ஷன் பண்ணி எல்லாம் கொஞ்சம் ஹெல்த்லேயே ஆன பிற்பாடு நாங்கள் சேல் கொடுக்குறோங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
சேல் கொடுக்குறது வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் கரெக்டான அது எப்படி பண்ணணுமோ அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். 99% வந்து எங்ககிட்ட வாங்கினா குட்டிங்க வந்து இறப்பு இல்லை.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு திருப்பி திருப்பி வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
Okay okay.
இதை வந்து நாங்கள் வாங்கிட்டு போறவங்க வந்து நாங்கள் என்ன மாதிரி சொல்றோமோ அது மாதிரி கொஞ்சம் முறையான முறையில் சரியான முறையில் வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இறப்பு விதம் இல்லாத நல்லா வெயிட் கெயின் உண்டான வந்து நல்லா ப்ராசஸ் நல்லா வருங்க.
ம். என்ன ஏன் இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் சொன்னால் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம சந்தைக்கு போனது, பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லா முறையும் உங்களுக்கு தெரியறதுனால அதை நீங்கள் ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்தால் அது மாட்டாளில் இல்லாமல் பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா இது எதனால நான் இவ்வளவு கான்பிடண்டா நான் சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி எங்களுக்கும் வந்து இறப்பு இல்லாதெல்லாம் கிடையாது. இறப்பும் வந்துச்சு, எங்களுக்கும் இறப்பு வந்துச்சுங்க.
ஆ.
அதை நாங்க சரியான முறையில பண்ணாதனால வந்துச்சு. இப்போ அதை வந்து எப்படி பண்ணணுமோ அதை சரியான முறையில பராமரிச்சு கொண்டாந்து குவாரண்டைன் பண்ணி அது டிவார்மிங் பண்ணி இன்ஜெக்ஷன் பண்ணி பிபிஆர் இன்ஜெக்ஷன் பண்ணி அதுக்கு இடிடிடி பண்ணணுமோ என்ன பண்ணணுமோ பண்ணி அதுக்கு உண்டான முறையில கொடுத்து கொஞ்சம் கரெக்டா அந்த ஹியூமினிட்டி பூஸ்ட் பண்ணி நான் கொண்டாந்து கொடுத்துட்றேங்க.
சார், பிரைமரியாக இந்த ப்ரீடு மட்டும் நம்ம வளர்ப்பு குட்டியாக கிடைக்குமா இல்லை எப்படிங்க சார் நம்மள்ட்ட?
நாங்கள் இல்ல, எங்ககிட்ட வளர்ப்பு குட்டின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா வகை வளர்ப்பு குட்டியும் இருக்குங்க.
ம் ம்.
எங்ககிட்ட நெல்லூர் ஜுடுப்பியும் இருக்குங்க, ஓங்கல் இருக்குங்க, மயிலம்பாடியும் இருக்குங்க, பிளஸ் தலைச்சேரி இருக்கு, பன்னூர் இருக்கு, போயர் எல்லாமே எல்லா வெரைட்டிஸும் நாங்கள் வச்சிருக்கிறோங்க.
ம். ஓகே.
ஸோ யாருமே வந்து எது கேட்டாலும் இல்லைங்காத எல்லாருக்குமே எது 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 பிடிக்குதோ அவங்களுக்கு அது கொடுக்கணுங்கிற முறையில் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க நாங்கள்.
சரிங்க சார். என்ன ரேட் அது கொஞ்சம் ஓப்பனாக சொல்லலாங்களா?
சார், அதாவது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம்ல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டல் ரேட்டாக இருக்குங்க.
ம்.
அந்த மாதிரி டல் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ பக்ரீத் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரேட் வந்து குட்டிங்க ரேட் அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லா ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேல் பண்ணிடுவாங்க.
ம்.
பண்ணிட்டு அந்த டைம்ல அவங்ககிட்ட எல்லாருமே போய் ஃபார்ம்ல எடுக்க ஃபார்ம்காரங்க எல்லாமே எடுக்க போற டைம்ல கண்டிப்பான முறையில் ரேட் கூட தான் வரும்.
ஓகே.
கொஞ்சம் நார்மல் சீசன்ல எடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் மேட்ச் பண்ணி நான் உங்களுக்கு கொடுப்போம்.
ஓகே.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு திடகாத்தமாக ஒரு 15 கிலோ குட்டி எடுத்தோன்னா ஒரு 7000 ரூபாய்க்குள்ள எடுக்கலாங்க.
ம்.
அதை நாங்கள் ஏன் 7000 ரூபான்னு நான் சொல்லி சொல்றோம்னா, இன்னும் வந்து உங்களுக்கு வந்து 6000 ரூபாய்க்கு கிடைக்கும், 6500 ரூபாய்க்கும் கிடைக்கும்.
ம்.
ஆனால் அந்த 7000 ரூபாய் குட்டின்னு சொல்லி வாங்கினோம்னா உங்ககிட்ட வந்தோன்னா நல்லா அடாப்ட் ஆகி நல்லா தீவனம் கொடுத்து அந்த செகண்ட் மந்த்லேருந்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து அந்த வெயிட் கெயின் ஆனோன்னா நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
ரேட்டு கம்மியான முறையில் கிடைக்கும்.
ஓகே.
6000 ரூபாய்க்கும் கிடைக்கும், 6500 ரூபாய்க்கும் கிடைக்கும்.
ம்.
ஆனால் அதை குட்டியை நீங்கள் வாங்கிட்டு போய் அதை தீவனம் கொடுத்து கொண்டாடுறது காஸ்ட்டுக்கு நீங்கள் அந்த 7000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா அவங்க சரியான முறையில் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் சொல்லுவாங்க, நீ 7000 ரூபாய் போட்டோன்னா உங்களுக்கு ஃபார்ம் வராதுன்னு சொல்லி. அது முற்றிலும் தவறு. என்னோட அனுபவத்தில் தவறு.
ஓகே. ஓகே.
மற்றவங்க அவங்க எப்படி பண்றாங்கன்னு சொல்லி தெரியாது.
ம். ம்.
அதை வந்து என்னோட அனுபவத்தில் நான் சொல்றேன். நான் இந்த ஒரு ஒரு 6800 7000 ரூபாய் ரேஞ்சில் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு நல்ல ரேஞ்சில் கொஞ்சம் அடாப்ட் ஆகி நல்லா ஒரு இதாக வரும்.
ஓகே. இந்த 7000ங்கிறது இந்த பிரீடு மட்டும்தானா இல்லை மற்ற பிரீடெல்லாம் குறையுங்களா சார்?
இல்லை சார், அதாவது 7000ங்கிறது சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லூர் ஜுடுப்பி நான் சொல்றேன். 7000ங்கிறது வந்து அதுதான் ரேட்டுங்கிறது ஃபிக்ஸ் கிடையாது, அதுக்கு கம்மியும் இருக்கு.
ஃபிக்ஸ் கிடையாது. ம்
மயிலம்பாடி இதெல்லாம் ரேட்டு இது இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே தரலாம். இன்னும் நீங்க எஸ்பெஷலி எனக்கு இந்த ரேட்ல வேணும், இந்த சைஸ்ல வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது தகுந்த மாதிரி கொடுக்கலாம்.
ம்
அதாவது நான் சொல்றது வந்து என்னுடைய இதுக்காக நான் வந்து சொல்லிடுறது அந்த இதை சொல்லியிருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு ரேட் கம்மியாக வேணாலும் கொடுக்கலாம், அதை பத்தி ஒன்றும் இதே இல்லை, தாராளமாக கொடுக்கலாம்.
ம்
ஒரு 6300 ரூபாயிலேருந்து தாராளமாக தரலாம். அந்த மாதிரி முறையில் நம்ம தரலாம்.
ஓகே.
இன்னும் சில வேணுங்களா அவங்களுக்கு லைவ் வெயிட்ல வேணும், குட்டிங்க லைவ் வெயிட்ல வேணும்னாலும் அந்த குட்டிங்க லைவ் வெயிட்ல வேணாலும் நம்ம தரலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 430லேருந்து ஸ்டார்ட் ஆகி 450 வரைக்கும் ரேஞ்சில் வரும். குட்டி வந்து அந்த திடத்தை பொறுத்து கொஞ்சம் ரேட்டு மாறும்.
ஓகேங்க சார். ஓகே.
நீங்க வேணும்னு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பண்ணித்தரோம்,
ஆமாங்க சார். இப்போ சில பேர் உங்கள்ட்ட கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி கேட்பாங்க. அது மாதிரி கஸ்டமைஸாக கேட்கும்போது நீங்கள் அதையும் எடுத்து தரலாங்களா?
தாராளமாக தரலாம். இப்போ கேட்குறவங்க எனக்கு வந்து இப்போ இந்த வெயிட்ல வேணும், இந்த மாதிரி இதில் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு 1 வீக் 10 டேஸ்க்குள்ள டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கிட்டு வந்து அது சரியா எப்படி என்னென்ன பண்ணணுமோ அது முறையான வேக்சினேஷன் பண்ணி டிவார்மிங் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
நீங்கள் இப்போ வாங்கிட்டு போனீங்கன்னா எங்கள் ஃபார்ம்ல இருந்து வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் வேக்சினேஷன் டிவார்மிங் அந்த ஃபர்ஸ்ட் அந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் பண்ணவே தேவையில்லை.
ஓகே
நீங்கள் டைரெக்டாக அது ஃபீடிங் கொடுத்து உங்கள் இதுக்கு அடாப்ட் பண்ணி நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்கள் வளர்த்தலாம். நீங்கள்
ஓகே. இது எதுக்காக கேட்குறேன்னா, இப்போ சில பேர் ஃப்ரெஷராக இருக்கலாம், சில பேர் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க, சரியான நாலேஜ் இருக்காது. ஸோ அவங்களாம் சந்தைக்கு போனால் சீட்டிங் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் கேட்குறேன் நான். ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நீங்கள் அது மாதிரி எடுத்து கொடுக்கலாமான்னு கேட்குறேன்.
தாராளமாக கொடுக்கலாம். அதாவது நான் இப்போ இது எதுக்காக நான் வந்து என்ன சொல்றேன்னா, இப்போ சந்தையிலேருந்து வர குட்டிங்க வந்து எல்லா குட்டிங்குமே வந்து தீவனம் எடுக்கும்னு சொல்லி நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
ம் ம்
சில பேர் அதில் வரது பார்த்தீங்கன்னா பால் குடிக்கிற குட்டிங்களும் வரும்.
ம்
அதை வந்து அதை எடுத்துட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது கொஞ்சம் ட்ரெயின் கொடுத்து ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் பசுந்தீவனம், 2 நாள் பசுந்தீவனம், அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தீவனம் கொடுத்து கொடுத்து கொஞ்சம் கொண்டு வந்து தீவன முறையில் வந்து நாங்கள் அடாப்ட் பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே.
அதை நீங்கள் இப்போ வாங்கிட்டு போனீங்கன்னா அதை நீங்கள் டைரெக்டாக கொடுத்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் நீங்கள் போயிட்டு இருக்கலாம். இல்லையா நீங்கள் வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 days வரைக்கும் நீங்கள் அந்த ப்ராசஸ்லேயே நீங்கள் நடந்துட்டு இருக்கணும். அந்த குட்டி எப்படி இருக்கு, என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராசஸ்ல நீங்கள் போயிட்டு இருக்கணும். நீங்கள் அது.
ஸோ ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இப்போ வளர்ப்பு குட்டிங்க வந்து தேவைப்படுச்சுன்னா அதுவுமே நம்ம இந்துஸ்தான் ஃபார்மில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் மீட்டு வந்து எவ்வளோ பல்காக தேவைப்பட்டாலும் அதுக்கும் அவங்க ரெடியாக கொடுக்க தயாராக இருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.